பிரார்த்தனை செய்திடக்கூடாது. ஏன்னு கேட்டா அல்லாஹ் பல இடங்களில் நமக்கு கண்டிக்கவும் செய்யறான். மா கானலின் நபி, நபியாக இருந்தாலும் அவருக்கு கூடாது. வல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களுக்கும் கூடாது. யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிக்கீன வலவ் கானு உலி குர்பா, இணை கற்பிக்கக்கூடியவர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுவது கூடவே கூடாது, அவர்கள் எவ்வளவு நெருங்கிய உறவினராக இருந்தாலும் சரியே அப்படின்னு அல்லாஹ் நமக்கு திருமறை Quran மூலமா கண்டிக்கிறான். அப்ப இணை கற்பிக்கிறவர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுவது நபிக்கும் கூடாது, மக்களுக்கும் கூடாதுன்னு சொல்லிட்டான். அப்ப இப்ராஹிம் நபி கேட்டாங்களேன்னு ஆதாரம் காட்டினார்களே, ஆனால் இப்ராஹிம் நபி வந்து வாபஸ் வாங்கிட்டாரு, தெரியாம கேட்டுவிட்டாரு அப்படின்னு அல்லாஹ் அதுக்கு வந்து பதில சொல்லிடுறான். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தாயாருக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேட அல்லாஹ்ட்ட அனுமதி கேட்கிறாங்க. இஸ்தாதன்து ரப்பி, என் இறைவனிடத்திலே வந்து நான் வந்து அனுமதி கேட்டேன். எதுக்கு அனுமதி கேட்டேன்? எங்க அம்மாவுக்கு நான் பாவ மன்னிப்பு தேடணும்ல, நீ கொஞ்சம் பர்மிஷன் கொடுன்னு கேட்டேன், மறுத்து விட்டான். அவங்க கபரை போய் பார்க்க அனுமதி கொடுத்தானே தவிர அவங்களுக்காக பாவம், ஆனா அவங்க இணை கற்பித்து மரணிச்சுட்டாங்க, அவங்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்க எனக்கே அல்லாஹ் மறுத்து விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல இடம்பெற்றிருக்கிறது. இதை நம்ம விளங்கிக்கணும். இது போக இன்னொன்னுல அல்லாஹ் தெளிவா சொல்லி போடுறான், இப்ராஹிம் நபியை நீங்க முன்மாதிரின்னு எடுத்துக்கொள்வதா இருந்தா எல்லாத்துலயும் முன்மாதிரி இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட எப்படி உங்களுக்கு முன்மாதிரி இருக்குன்னு அல்லாஹ் சொல்றானோ அதே மாதிரி இப்ராஹிம் நபிட்ட முன்மாதிரி இருக்கிறது, இந்த ஒண்ணுல தவிர அல்லாஹ் சொல்றான். அப்படி தெளிவாக சொல்றான். பாப்பாவுக்கு பாவ மன்னிப்பு கேட்டார, அந்த ஒன்னை தவிர மத்த எல்லாத்துலயும் உங்களுக்கு முன்மாதிரி இருக்குன்ற ஒரு இடத்துல சொல்லி காட்டுறான். எங்க சொல்றான்னு கேட்டா அறுபதாவது அத்தியாய நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், லக்கத் கான லக்கும் உஸ்வத்துன் ஹஸனா ஃபீ இப்ராஹிம், இப்ராஹிம் இடத்திலே உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது. வல்லதீன மாஹு, அவரோடு இருந்தார்களே அவங்கள்ட்டையும் உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது. இது காலூலி கௌமிஹிம் இன்னா புராவு மின்கும் மிம்மா தாபுதுன மின் தூனில்லா, நாங்கள் உங்களை விட்டு விலகிக் கொண்டோம், நீங்கள் வணங்குகின்ற இறைவன் அல்லாது வணங்குகிறீர்களே அதை விட்டு விலகிக் கொண்டோம் என்று உறுதியாக சொன்னார்களே, அந்த நேரத்திலே அவர்களுடைய போக்கிலே உங்களுக்கு வந்து முன்மாதிரி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லா கவுல இப்ராஹிம் அலி அபீஹி லஅஸ்தக்ஃபிரன்ன லக, உங்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுவேன் என்று தந்தையிடத்துல சொன்னாரே அதை தவிர அதுல உங்களுக்கு முன்மாதிரி இல்லைன்ட்டாங்க. இப்ராஹிம் நபிட்ட எல்லாத்துலயும் முன்மாதிரி இருக்கு. அவர் என்ன செஞ்சார்ந்து வருது அதெல்லாம் நீங்க செய்யலாம். இப்ராஹிம் நபியை பொறுத்த வரைக்கும் சுலைமான் நபி செஞ்சதெல்லாம் நீங்க செஞ்சிட இயலாது, அவங்க வேற வேற சரியத்து இருந்துச்சு, வேற வேற சட்டங்கள் இருந்துச்சு. இப்ராஹிம் நபியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவர் சொன்ன அவ்வளவுலையும் முன்மாதிரி இருக்கிறது ஒண்ணு தவிர அவர் தந்தைக்கு பாவ மன்னிப்பு கேட்ட மாதிரி நீங்க கேட்டக்கூடாது, அது ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாரு, நான் ஏத்துக்கிறலன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான் அறுபதாவது அத்தியாயத்துல நாலாவது வசனத்துல. இதுல இன்னொன்னு கவனிக்கணும், இந்த உரையாடல்ல இன்னொரு புது சட்டம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது முஸ்லீம் அல்லாத தகப்பனாருக்காக வேண்டி ரெண்டு விஷயம் அவர் சொன்னாரு. ஒண்ணு என்ன சொன்னாருன்னு கேட்டா அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேட வேண்டாரு, அது தப்புன்னு ஆயிடுச்சு. இன்னொன்னு சொன்னார், சலாமுன் அலைக்கேண்டார், சலாம் சொன்னார், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் அப்படின்னு சொன்னார். சலாம் சலாம் சொல்லுவது அல்லாஹ் தடுக்கல.
அதை கண்டிக்கல. அதுல முன்மாதிரி இல்லைன்னு அல்லாஹ் சொல்லல, அதையும் தவிர அல்லாஹ் சொல்லல. பாவ மன்னிப்பு தேட வேண்டார, அதை தவிர மற்ற எல்லாத்துலயும் இப்ராஹிம் நபி இடத்துல உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது. அப்ப முஸ்லிம் அல்லாம அவர் இருக்கிறாரு, அவருக்கு இப்ராஹிம் நபி சலாம் சொல்றாங்க, அதுல முன்மாதிரி இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். அது தப்பு கிடையாது, அது சொல்லலாம். சலாம் என்பது இந்த உலகத்தை நல்லா வாழ்வதற்குரியது. சலாம் அலைக்கும்னா உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், கவலை இல்லாம இருப்பா, நல்லா சந்தோஷமா இரு, நோய் இல்லாம இரு, நொடி இல்லாம இரு, வசதியா இரு, இப்படின்னு அர்த்தம். புள்ள குட்டிகளோட இரு. இந்த மாதிரியான கோரிக்கைகளை வந்து யாருக்கு வேணாலும் கேட்கலாம். இது முஸ்லீமுக்கு தான் சொல்லணும்லாம் கிடையாது. நம்ம சில பேர் வழங்கி வச்சிருக்கிறோம், அஸ்ஸலாமு அலைக்கும்னு முஸ்லீமுக்கு தான் சொல்லணும். முஸ்லீம் அல்ல சில பேர் ஆர்வமா அஸ்ஸலாமு அலைக்குமாங்க, பதில் சொல்ல வழங்கி வச்சிருக்கா, அப்படி பதில் சொல்லக்கூடாது, பதில் சொல்லக்கூடாதுன்னு வழங்கி வச்சுக்கிட்டு என்ன செய்யறது? கடைசியில என்ன ஆகுது தெரியுமா? இப்ராஹிம் நபி சொல்லி இருக்கிறாங்கன்னு Quran சொல்லுது, அதை வந்து அல்லாஹ் அக்செப்ட் பண்றான். இந்த ஒண்ணுதான் அவர் செஞ்ச தப்பே தவிர பாக்கி எல்லாத்துலயும் அவரை ஃபாலோ பண்ணுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அப்படி தெரிஞ்சிருக்குமா என்ன பண்றோம்? இப்படி சொன்னா என்ன ஆகுது? அவன் அவன் சலாம் சொல்றவனை கெடுத்து விட்டு உன் வணக்கம் சொல்ல ஆரம்பிச்சிடுறான். உனக்கே தேவையா இது? நீ அழகா நீ சலாம் சொல்லி அவனையும் சலாம் சொல்லி அந்த மக்களும் இந்த அழகான இந்த வார்த்தையை பின்பற்ற வைக்கிறதுக்கு பதிலா என்ன பண்றது? உங்களுக்கு சொல்ல வணக்கங்க, இவன் வணங்க ரெடிங்கிறான். சலாம் சொல்ல மாட்டாராம், வணங்க ரெடின்னு சொல்ற அளவுக்கு நம்மளை ஆக்கிவிட்டாங்க. அதனால தப்பு. முஸ்லிம் அல்லாத நண்பர்களுக்கு நீங்க சலாம் சொன்னீங்கன்னா இந்த இது பாருங்க, இந்த குட் மார்னிங்னு ஒரு ஆங்கில வார்த்தை தானே, இது நம்ம எல்லாரையும் வந்து ஆட்டி படைக்கிறதா இல்லையா? இந்த இந்து சகோதரர்கள், கிறிஸ்தவ சகோதரர்கள் எல்லாரையும் வந்து ஆதிக்கம் செலுத்தா இல்லையே? அது ஏன் உங்க சொல்ல அதை ஆதிக்கம் செலுத்தக்கூடாது? அதை விட சிறந்த சொல்லு இல்லையா? அதை விட அற்புதமான சொல்லு இல்லையா? எல்லா நேரத்துக்கும் பொருத்தமான சொல்லு இல்லை இது. இந்த சொல்லை வந்து நீங்க பரவலாக்க விடல, நீங்க உங்களுக்கு சொந்தம் ஆக்கிட்டீங்க. ஆ உனக்கும் சொல்ல முடியாது, எங்களுக்கு மட்டும் உள்ளது, எங்களுக்குள்ள நாங்க பேசிக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? சலாம் சொல்லும் பொழுது துக்ரிவு சலாம அலாமன் அரப்தோ மல்லம் தாரிஃப், தெரிஞ்சவனுக்கும் சொல்லு தெரியாதவனுக்கும் சொல்லுட்டாங்க. தெரியாதவன்டால யார் வேணாலும் இருக்கலாம். அவன் தெரிஞ்சவன் தான் முஸ்லிமா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாத்தை பத்தி பேசும் பொழுது என்ன பண்ணாங்க? துக்ரிவு சலாம அலாமன் அரப்த, உனக்கு தெரிஞ்ச ஆளுக்கும் சொல்லு, மல்லம் தாரிஃப் தெரியாத ஆளுக்கும் சொல்லு. நீங்க அந்த மாதிரி அவர்கள் Islam த்துடைய சில நல்ல விஷயங்களை வேற மக்கள் எடுத்துக்கொள்வதற்கு நம்ம தடையா நிக்கிறோம். தப்பா Islam த்தை வழங்கி கொண்டு, Islam வந்து முஸ்லீம் முஸ்லீமுக்கு உள்ளதல்ல, உலக மக்களுக்கெல்லாம் உள்ளது. உங்களுக்கு மட்டும் சொத்து கிடையாது, எல்லா மக்களுக்கும் இதோட நல்ல விஷயங்களை பத்து விஷயத்தை எடுத்து நல்லது தானேங்க. நூறு Islam த்துல நூறு விஷயம் இருக்குன்னு சொன்னா தொண்ணூறு விட்டுட்டு போறான், பத்தை எடுத்துட்டா உங்களுக்கு நல்லது தானே. பத்தை பதினஞ்சா எடுத்துக்கிடுவான், அப்புறம் இருபதாகும், அப்புறம் இருபத்தஞ்சாகும், அப்படியே முழுசா அது ஈர்க்கப்பட்டுருமா இல்லையா? அதனால நம்ம தான் தடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதை விளங்கிக்கிறது இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய முன்மாதிரியில இருந்து நீங்க விளங்கிக்கலாம். ஒரே ஒரு Hadhees இருக்கு, என்ன இருக்கு? யூதர்கள் வந்து நீங்க வந்து முந்திக் கொண்டு சலாம் சொல்லாதீர்கள் அப்படின்னு இருக்கு. அது ஏன் சலாம் சொல்லக்கூடாதுன்னாங்கன்னு காரணமும் வந்துருச்சு. என்ன காரணம்? அந்த ஆளுக்கு உங்களுக்கு சலாம் சொல்றது இல்ல, அஸ்ஸலாமு அலைக்கும்க்கு பதிலா அஸ்ஸாமு அலைக்கும்னு சொல்றாங்க, அதனால நீங்க அவங்களுக்கு பதில் சொல்லாதீங்க. அப்படி சொன்னதுக்காக தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. சாமுனா நாசம், அஸ்ஸலாமு அலைக்குன்னா உங்களுக்கு சாந்தி உண்டாகட்டும் அர்த்தம். அந்த லாவண்ணாவை எடுத்து விட்டோம்னா அஸ்ஸாமு அலைக்குன்னா உனக்கு நாசம் உண்டாகட்டும் அர்த்தம். அப்படி சொல்லிக்கிட்டு இருந்ததுனால சொன்னாங்க அவங்க அஸ்ஸாமு அலைக்கும்ங்கிறாங்க. அதனால அந்த ஆட்களுக்கு என்ன பண்ணாதீங்க, நீங்க பதிலே சொன்னா கூட என்ன செய்யுங்க, அலைக்கும்னு மட்டும் சொல்லுங்கிறாங்க. உனக்கு அப்படித்தான், நீ என்ன சொன்னியா அது, நீ சலாம சொன்னா சலாமு, நீ சாமு சொன்னீங்கன்னா சாமு போ அப்படின்னு சொல்லி வெறும் அலைக்கும்னு மட்டும் சொல்லி சொல்றாங்க. உனக்கும் உனக்கும் என்ன சொன்னாலும் அது, இதை சொன்னா இது உண்டாகட்டும், அதை சொன்னா அது உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இதை வச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்க, முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு சொல்லக்கூடாதுங்கிறாங்க. அதோட Quran ரொம்ப தெளிவா நமக்கு வழிகாட்டுது. இப்ராஹிம் நபி இடத்துல முன்மாதிரி இருக்கிறது, உஸ்வத்துன் ஹசனா இருக்கிறது. அதனால முஸ்லீம் அல்லாத மக்களுக்கும் நம்ம சலாம் சொல்லணும், சொல்வதற்கு மார்க்கத்துல அனுமதி இருக்கிறது என்பதை நம்ம விளங்கிக்கிறோம். இது தகப்பனுக்கும் மகனுக்கும் உள்ள விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டா சமுதாயத்துக்கு செய்த பிரச்சாரம். அடுத்து ஏன்னா பிரச்சாரத்துக்கு பிறகுதானே காபா கட்டுறதுலாம் நடக்குது. பிரச்சாரத்துக்கு பிறகு ஊரை விட்டு போய் அப்புறமேலு இன்னொரு மன்னன்ட்ட போய் அடைக்கலம் வாங்க போய் அவனும் சரியில்லாம போய் அதுக்கு பிறகுதான் வயசான காலத்துல புள்ள பிறந்து அப்புறமேல காபா கட்டுற வர்றதுனால ஸ்டார்டிங் சம்பவமே பிரச்சாரம் தான். அதுக்கு பிறகு மத்ததான் நடக்குது. அதனால வந்து தகப்பனாருக்கு செய்த பிரச்சாரத்தோட சமுதாயத்துக்கு செஞ்ச பிரச்சாரம் இருக்கு பாருங்களேன், அது மற்றவர்கள் இருந்து வித்தியாசமான பிரச்சாரம். ஒவ்வொரு நபிமார்களும் சொன்ன பிரச்சாரம் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்காது. இதனுடைய ஸ்டைலு, போக்குவரத்து, அந்த வேகம், வீரியம், அந்த லாஜிக் எல்லாமே வித்தியாசமா இருக்கு. இப்ராஹிம் நபியுடைய பிரச்சாரம் வந்து எல்லாமே வேறுபட்டதா இருக்கும். எப்படி செய்யறாங்க? ஆறாவது அத்தியாயத்துல எழுபத்தஞ்சுல இருந்து எழுபத்தி ஒன்பது வரைக்கும் மொத்தத்துல ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஏழு இடத்துல அவங்களுடைய பிரச்சாரம் Quran ல சொல்லப்படும் தொகுப்பா. ஏழு கட்டத்துல சொன்ன பிரச்சாரத்தை எல்லாம் ஏழு அத்தியாயங்கள்ல தொகுப்பு தொகுப்பா சொல்லி காட்டுகிறான். ஆறாவது அத்தியாயத்துல எழுபத்தஞ்சு முதல் எழுபத்தி ஒன்பது வரைக்கும் உள்ள வசனத்துல எல்லாம் என்ன சொல்றான்னு கேட்டா, கதாலிக்க நுரி இப்ராஹிம மலக்கூத்த சமாவாத்தி உள்ள வானங்கள் பூமியினுடைய அத்தாட்சிகளை இப்ராஹிமுக்கு இப்படித்தான் நம்ம காட்டினோம். அல்லாஹ் வந்து அத்தாட்சியை காட்டிட்டான். இப்படி காட்டின உடனே பலம்மா ஜன்ன அலைஹில் லைலு, அவருக்கு இரவு மூடிக்கொண்ட பொழுது, இரவு ஏற்பட்ட பொழுது ரஆ கௌகபன், வானத்தில் ஒரு விண்மீனை கண்டார், நட்சத்திரத்தை கண்டார். கண்ட உடனே கால ஹாதா ரப்பி, இதான் என்னுடைய இறைவன் அப்படின்றார். பிரச்சாரம் செய்யற மெத்தட பாருங்க. மக்கள்கிட்ட போய் இரவாகுது, இரவுல நட்சத்திரம் தெரியுது, இங்க பாரு பங்கவா, இந்த பாரு நட்சத்திரம் இருக்கா, வெளிச்சமா இருக்குல்ல, அதான் நம்ம கடவுள் அப்படிங்கிறாரு. அப்ப அப்படி ஒரு மாதிரியா பாக்குறாங்க. இப்ப அம்மா அப்பல அந்த நட்சத்திரமும் மறைந்த பிறகு மறையத்தானே செய்யும். காலையில பார்த்தா நட்சத்திரத்தை காணா, எங்கப்பா கடவுளை காணா, கடவுளுக்கு நாளை காணாம லாவு ஹிப்புல் லாஃபிலீன், மறையக்கூடிய ஆளை நான் விரும்பல, மறைஞ்சிட்டு கடவுளா இருக்க முடியாது, இது சரியில்லை அப்படின்னு அவரே கடவுள்னு சொல்லிவிட்டு அவரே இல்லைன்னு போடுறாரு. அதுக்கப்புறம் பலம்மா அல் கமர பாசிகன், மறுநாள் வந்து அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல வந்து சந்திரன் ஒளி வீசக்கூடியதாக கண்ட பொழுது கால ஹாதா ரப்பி, இதான்ப்பா அதை விட கொஞ்சம் பெருசா தெரியுதுல, இதான் நம்ம கடவுள் அப்படின்றாரு.
பலம்மா அஃபல, அது மறைந்த பொழுது கால இல்லம் யஹ்தினி ரப்பி லஅகூனன்ன மினல் கௌமில் ஸாலிமீன், என்னுடைய இறைவன் எனக்கு நேர்வழி காட்டவில்லையானால் நான் வந்து வழிகட்டுருவேன். இறைவன் ஒருத்தன் இருக்கிறான், அப்ப அவன் தான் எனக்கு சரியான வழியை காட்டணும் அப்படின்னு சொல்லி போடுறாரு. அடுத்தபடி என்ன செய்வது? வலம்மாரா சம்ச பாசிகத்தன், அதுக்கப்புறம் பகல்ல சூரியன் வருதா, சூரியனை கண்ட உடனே கால ஹாதா ரப்பி, இதான் இப்ப கடவுள், ஹாதா அக்பர், இதான் பெருசா இருக்குது, இதான் கடவுள், ஏற்கனவே பார்த்த நட்சத்திரம் சந்திரன்களை விட இது என்ன இருக்கு, ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கிறது, இதான் கடவுள் அப்படின்ட்டாரு. பலம்மா அஃபலத்து, அதுவும் மறைந்த பொழுது கால யா கௌமி, என் சமுதாயமே, இன்னி பரீஉம் மிம்மா துஷ்ரிகூன், நீங்கள் இணை கற்பிக்கிறவற்றை விட்டு நான் விலகி கொண்டு விட்டேன். இன்னி வஜ்ஜஹத்து வஜ்ஹி லில்லதி ஃபதர சமாவாத்தி வல் அர்த ஹனீஃபன் வமா அன மினல் முஷ்ரிகீன், என்னுடைய முகத்தை வானங்களையும் பூமியையும் யார் படைத்தானோ அவனை நோக்கி நான் திருப்பி விட்டேன். இதையெல்லாம் எவன் படைச்சானோ அவனை நோக்கி நான் திருப்பி விட்டேன். நான் ஒரே உறுதியாக நிற்கிறேன், இதுல நான் இணை கற்பிக்கக்கூடியவன் இல்லை அப்படின்னு சொன்னதாக ஆறாவது அத்தியாயத்துல எழுபத்தி ஒன்பதாவது வசனம், எழுபத்தி அஞ்சு முதல் எழுபத்தி ஒன்பது வரைக்கும் அல்லாஹ் சொல்லுகிறான். இதுல என்ன விளங்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு பாயிண்ட் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நட்சத்திரத்தை கடவுள்னு சொன்னாங்களே, நெசமாவே இப்படி நினைச்சு சொன்னாங்களா? நட்சத்திரத்தை வந்து கடவுள்னு நினைத்து கொண்டு சொன்னார்களா? சூரியனுக்கு முதல்ல சந்திரன் தான் கடவுளா இருக்கும்னு நினைச்சு அதுக்கப்புறமேல அவங்களுக்கே உண்மைப்பட்டு அப்படி மாறிக்கொண்டார்களா? அல்லது அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக இப்படி ஒரு டெக்னிக்கை